siragadikka aasai serial ல இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து அப்பா அப்பா மீனா இப்படி இருக்கிறதுக்கான காரணத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராப்புல. உடனே நம்ம மீனாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அதை விட ரோஹிணி பயங்கர அதிர்ச்சியோட வெளியில வராங்க. முத்துவுக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ மீனா ஊருக்கு போயிருந்தாங்க இல்லையா, அப்போதான் மீனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் நடந்த விஷயத்தை பார்த்து தான் அவள் பயந்துருக்கா, அதை வந்து நம்ம கிட்ட மறைக்கிறா அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்ல, அப்போ முத்துவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சாட்டுக்கு அப்படின்னு ஒரு பக்கம் பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஸோ இப்போ உண்மையை நீனே சொல்றியா முத்து, நீனே சொல்றியா மீனா, இல்லை நான் சொல்லட்டுமா அப்படின்னு முத்து கேட்க, போச்சு போச்சு நம்மளை பற்றின எல்லா ரகசியமும் இந்த முத்து தெரிஞ்சுக்கிட்டானாட்டுக்கு அப்படின்னு ரோஹிணி பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம மீனா அப்படியே எதுவுமே பேசாமல் அமைதியாகவே உட்காந்துருக்குறாங்க. உடனே ஸ்ருதி, மீனாலாம் சொல்ல போகிறதில்ல, நீங்களே சொல்லுங்க முத்து அப்படின்னு சொன்ன உடனே மீனா கோயிலில் வரும்பொழுது ஒரு பைத்தியக்கார மாதிரி வந்து ஒருத்தன் சொன்னாப்புல இல்லையா, நீ இங்கே இருக்காத உடனே போயிடு போயிடுன்னு, அதை நினச்சி தான் மீனா பயந்து போயிருக்கா அப்படின்னு நம்ம முத்து சொல்கிறாப்புல. இதை சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம ரோஹிணிக்கும் நம்ம மீனாவுக்கும் கொஞ்சம் மனசு நிம்மதியாயிடுச்சு. அப்பாடா அந்த விஷயம் தானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மனசை தேத்திக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் செல்வத்துக்கிட்ட கேட்டேன், ஒரு அம்மா கிட்ட அழைச்சிக்கிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கயிறு கட்டினோம்னா எல்லாமே சரியாயிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ருதி இருந்துக்கிட்டு இல்லை இல்லை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கை, பேசாமல் கவுன்சிலிங் போகலாம், கவுன்சிலிங் போனால் அங்கே டாக்டரு மீனா கிட்ட பேசியே மீனா மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத கேட்டுக்குவார் அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் ரோஹிணி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. எங்கே அங்கெல்லாம் போனால் உண்மை வெளியில் வந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இல்லை இல்லை எதுக்காக அங்கே போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரோஹிணி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இப்போ மீனா என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை டாக்டர் கிட்டலாம் போக வேணாம், நம்ம சாமிக்கிட்டே போவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு அம்மா கிட்ட நம்ம முத்து அழைச்சிக்கிட்டு போகிறாப்புல. அந்த அம்மா மீனாவை பார்த்த உடனே நம்ம முத்துவை வெளியே போக சொல்லிட்டு மீனாவோட கை நாடியை பிடிச்சி பார்த்துட்டு எல்லா உண்மையுமே அவங்களே சொல்லிடுறாங்க. ஆனால் என்ன உண்மைன்னு சொல்லலை. ஆனால் மீனா வந்து பார்த்திங்கன்னா நீ ஒரு உண்மையாக மறைக்கிற, நீ பொய் சொல்லணும்லாம் மறைக்கல, குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மறைச்சிருக்க, வேற ஒருத்தவங்க செஞ்ச தப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லதுக்காக மறைச்சி வச்சிருக்க, அது உன் கண்ணுலேயே தெரியுதுமா அப்படின்னு அந்த அம்மாவும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உன் புருஷனுக்காக நான் ஒரு கயிறை கொடுத்து விடுறேன், அதை உன் புருஷனே உன் கையில் கட்டி விட சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முத்துவும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வர்ற மீனா கையில் அந்த கவுத்தை வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கும்பொழுது சிந்தாமணி அங்கே வராங்க. சிந்தாமணியும் அந்த சாமியார் அம்மாவை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்காங்களாட்டுக்கு. உள்ளார போயிட்டு தன்னோட பொண்ணோட ஜாதகத்தை கொடுத்தனே, கல்யாணம் பண்ணுறதுக்காக என்ன பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது, பார்த்தேன் உன் பொண்ணுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொன்ன உடனே, அப்படின்னா நான் உடனே போய் மாப்பிள்ளையை பார்க்குறேன் அப்படின்ன உடனே அந்த அம்மா, இரு இரு, நீ எதுக்காக மாப்பிள்ளையை பார்க்கணும், அதுக்கு அவசியமே இல்லை, உன் பொண்ணே மாப்பிள்ளையை பார்த்துருவா, அந்த மாப்பிள்ளை உனக்கு கண்டிப்பாக பிடிக்க போகிறதில்ல, கண்டிப்பாக உன் பொண்ணு அவள் விருப்பப்பட்ட பையனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கல்யாணத்தில் நீனு அப்படின்னா உன் வீட்டுக்காரர் யாராச்சும் ஒருத்தவங்க ஜெயிலுக்கு போகிற மாதிரி வரும் அப்படின்னு வேறைய அந்த சாமியார் சொல்கிறாங்க. என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ சிந்தாமணியோட பொண்ணு யாரை கல்யாணம் பண்ண போகுது, விரும்ப போகுது அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம மீனாவோட தம்பி சத்யாவை தான். கடைசியாக நம்ம மீனாவை காமிக்கிறாங்க. மீனா அதே மாதிரியே பதட்டத்தோடய உட்காந்துருக்காங்க இல்லையா. முத்து வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட ரோஹிணியோட உண்மையை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ரோஹிணியோட உண்மையான பேர் கல்யாணி இல்லை, ரோஹிணி இல்லை, கல்யாணி. கிறிசு தான் கல்யாணி, ரோஹிணியோட குழந்தை. ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற உண்மை எல்லாத்தையுமே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. இதோட முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே ரோஹிணியோட கனவாக தான் இருக்க போகுது. பொறுத்திருந்து பாருங்க.